வணக்கம், நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேற்று மதியத்துலேருந்து அமாவாசை வந்து இன்னைக்கும் அமாவாசை தான் வந்து நாங்கள் மதியம் இருக்கும். அதுல மாருதி ஈகோ அட்வான்ஸ் இருந்துச்சு. மொத்தம் 11 வண்டிங்க. நேற்று இரவு 10 வண்டி கொடுத்துட்டேன். டாடா ஜெஸ்டோட 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேற்று வீடியோ போடல. நாளைக்கு எனக்கு பர்த்டேனால நாளைக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் போடணும், சாப்பாடு போடணும் நாளைக்கு. அதுக்கே நான் கரெக்டாக சுற்றினுக்கேன். பஸ்ஸீட்லாம் வாங்கிட்டேன் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதனால நாளைக்கு வீடியோ நாளைக்கு வருங்க. நாளைக்கு பர்த்டே அன்னைக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன். சுமோ வந்துச்சு. இந்த 2016 ஜெயிலும் அப்டேட் பண்றேன். இன்னொரு ஈகோ, இதே மாதிரி ஈகோ இன்னொன்னு வருது, அதுவும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் என்னைக்குமே தர மாட்டேன். இந்த சென்னை தாம்பரத்துல இருந்து நம்மள்ட்ட வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். TN 97 A 2039 வண்டி போட்டாங்களா மாருதி ஈகோ அட்வான்ஸ் ஆகி நீங்க டெலிவரி. மொத்தம் 11 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. ஒரு வாரத்துல 11 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
நாங்கள் சென்னை தாம்பரத்துலேருந்து வரோம். பிஸ்மில்லா கார் வந்து கார் பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சது. நல்லபடியாக பேசி நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. பிஸ்மில்லா கார் நன்றி.
எப்படி இருந்துச்சு இன்ஜின்?
இன்ஜின் சூப்பராக இருந்து, ஏசியும் கூலிங் ஆகுது. எந்த பிரச்சனையும் இல்லை.
மனசுக்கு திருப்தியா இருக்கா வண்டி?
நல்லா சந்தோஷமா திருப்தியாக போகிறோம்.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி வச்சுருக்கோமா?
ஆ, கண்டிப்பாக.
சரிப்பா, நல்லபடியா எடுத்து போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பொறுமையா போங்க, பார்த்து போயாங்க.
சரி, ஆ, ஓகே, Thanks.
நன்றி. Okay.
500.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. மாருதி ஈகோ போட்டாங்களா 2020 கொடுத்துட்டாங்க. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வியாபாரம் ஆயிடுச்சு. மொத்தம் 11 வண்டிங்க. நேற்று மதியம் அமாவாசைலேருந்து இன்னைக்கு மதியம் இருக்கும், அமாவாசை இருக்கு. இன்னைக்கு 2 நாள் வந்துச்சு. 11 வண்டி வியாபாரங்க. தரமா கொடுக்குறேன். 11 வண்டி கொடுத்துட்டேன். இந்த ஜெயில 2016 அப்டேட் பண்றேன். சாம குவாலிட்டியில வேற லெவல்ல வந்திருக்கு. அடுத்தது சாம 45 46 ஃபேன்சி நம்ம டாடா சுமோ 2018ங்க. 18, நாலு டயரும் புது டயரு, புது டயரோட வண்டி அப்டேட்ல டாடா சுமோ ஒன்று வந்திருக்கு. செம லுக்கா அப்டேட் பண்றேன். சரியா இருக்கு. நாளைக்கு வீடியோல இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. தரமா கொடுக்குறாங்க. தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. இன்னொரு வண்டிக்கும் வியாபாரத்துக்கு ஆள் வந்துருக்காங்க, அதுவும் சேல் ஆயிரும். மொத்தம் டக்கு டக்குன்னு நம்மள்ட்ட வியாபாரம் சுத்தமா வித்துனே இருப்பாங்க. வண்டி கிளம்புதுங்க. தரமா கொடுப்போம். தரம்லாம் வியாபாரமே பண்ண மாட்டோங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, போயிட்டாங்கம்மா நல்லபடியா. வண்டி கிளம்பிச்சுங்க. மாருதி ஈகோ தரமா இருந்துச்சு வண்டி. சென்னை தாம்பரம் போது தரமா கொடுக்குறோம். சென்னையில இல்லாத வண்டிங்களா இங்க வந்து எடுக்கிறாங்கன்னா அது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. நம்பி வாங்க. 2016 ஜெயில போடுறேன். 18 சும்மா ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். கொடுத்துனே இருக்கேன், வித்துனே இருக்கேங்க. ஸ்கார்பியோ இருக்கு, வேற லெவல்ல ஸ்கார்பியோ இருக்கு, XUV 500 இருக்கு, பெரிய வண்டிங்க நிறைய இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா பாரவங்களுக்கு நன்றிங்க.